நம்ப கூடாது என்று ஆண்டவர் சொல்றார் அப்படின்னா நாசியிலே அப்படின்னா இந்த உலகத்திலே இருக்கிற மனுஷன் உயிரோடு இருக்கிற மனிதர் அவர்கள் எவ்வளவு பெரியவர்களா இருந்தாலும் எவ்வளவு நம்பிக்கைக்குரியவர்களா இருந்தாலும் இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கையிலே யார் மாறினாலும் அவர்கள் மாற மாட்டார்கள் இவர்கள் மிகப்பெரிய நம்பிக்கைக்குரிய நபர்கள் என்றெல்லாம் உங்க இருதயத்துல இருந்தாலும் நான் சொல்றேன் சூழ்நில சில நேரத்துல எந்த மனிதனையும் மாற்றத ஆண்டவருடைய பிள்ளைகள் மறக்கவே முடியாது அவங்க மாற மாட்டாங்க அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டாங்க ஆனா சில நேரத்துல அவங்கள சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் எவ்வளவு நன்மை வாங்கினவர்களாக இருந்தாலும் நீங்க ஆயிரம் உதவிகள் அவர்களுக்கு செய்திருக்கலாம் அவர்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் காரணமானவர்களா இருக்கலாம் உங்களுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் காரணமானவர்களா இருக்கலாம் அவ்வளவுதான் எங்க பிணைப்பு பயங்கரமான பிணைப்பு எங்க உறவு ரத்த சம்பந்தமான உறவு எங்களுக்குள்ள பிரிவினை என்கிறது வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம் இல்ல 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 அவங்களையும் ஆண்டவர் சொல்றாரு நீ நம்ப முடியாது ஒரு மூன்று காரியத்தை ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு வைக்கிறேன் ஒரு தேவனுடைய பிள்ளை யாரெல்லாம் அப்படின்றதுக்கு ஒரு மூன்று காரியத்தை உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக ஜபிக்க போறேன் எடுத்துக்கொள்ளலாம் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல இருபதாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம் ஸ்தோத்திரம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் இருபதாவது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாமா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை நம்ம சேர்ந்து வாசிக்கலாம் தன் வார்த்தைகளில் பதறுகிற மனுஷனை கண்டாயானால் அவனை நம்புவதை பார்க்கிலும் மூடனை நம்பலாம் இன்னொரு விஷயம் கூட சேர்ந்து வாசிக்கலாம் எல்லாரும் தன் வார்த்தையில் பதறுகிற மனுஷனை கண்டாயானால் அவனை நம்புவதை பார்க்கிலும் மூடனை நம்பலாம் தலையூயார் கத்தருடைய பிள்ளைகளே நம்பர் ஒன் முதலாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை நான் இன்றைக்கி கொடுத்த செய்தியை கவனமாக கவனிங்க மனிதனை குறித்து அறிகிற அறிவு நமக்கு வேண்டும் அந்த மனிதனை குறித்து அறிகிற முதல் அறிவு என்ன அப்படின்னா மனுஷனை நம்பக்கூடாது என்கிறது தான் முதல் அறிகிற அறிவு அதுலையும் ஆண்டவர் சொல்றாரு எப்படிப்பட்ட மனிதர்களை ஒரு தேவனுடைய பிள்ளை நம்பக்கூடாது இந்த இடத்துல ரொம்ப அழகாய் ஆண்டவர் எழுதியிருக்கிறார் தன் வார்த்தை பதறுகிற மனுஷனை கண்டாயானால் நீ அவர் அவர்கள் அவனை என்ன செய்யக்கூடாது நம்புவதை பார்க்கலாம் மூடனை நம்பலாம் அப்படின்னா மாத்தி மாத்தி பேசுற நபர்களை ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் நம்ப கூடாது அவர்களால் நமக்கு பிரயோஜனம் இல்லை கவனிங்க சில நபர்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கேள்விக்குறியா இருக்குது பத்து வருஷமா ஒரு மனுஷனுடைய வார்த்தையை நம்பி இருபது வருஷமா ஒரு வார்த்தை மனுஷனுடைய வார்த்தையை நம்பி இல்ல நாளைக்கு பாத்துக்கலாம் நாளன்னைக்கு பாத்துக்கலாம் அடுத்த வாரம் பாத்துக்கலாம் டேய் ஆறு மாசமா அவனை ஏமாத்திட்டாரு ஒரு வருஷமா அவனை ஏமாத்திட்டாரு இன்னுமா அவருடைய வார்த்தையை நம்புறேன்னு கேட்டா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஆமா ஆமா நான் நம்புறேன் இதனாலேயே தங்களுடைய வாழ்க்கையை இழந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் நான் சொல்றேன் நல்ல மனிதர்கள் தங்களுடைய வார்த்தையை மாத்தி மாத்தி பேச மாட்டாங்க நூறு ரூபாய் வாக்கு ரிட்டன் எடுக்க மாட்டாங்க இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் உனக்கு இந்த பணத்தை நான் கொடுத்துருவேன் இல்லை இந்த உதவியை செய்வேன் அப்படின்னு ஒரு நபர் உங்களுக்கு சொல்லி அந்த நேரத்தில் அந்த நபர் அந்த உதவியை உங்களுக்கு செய்யாவிட்டால் உடனே உங்க மனசு என்ன தோணணும் அப்படின்னா இந்த நபரை நம்புறது வேஸ்ட்டு நான் உடனே இன்னொரு ஆப்ஷன்ஸ் கண்டிப்பா என்ன பண்ணணும் நான் தேடணும் நினைக்கணுமே தவிர இல்ல இந்த மனுஷன் கண்டிப்பா எனக்கு செஞ்சிருவாரு இந்த மனுஷன் எனக்கு கண்டிப்பா செஞ்சிருவாரு பைபிள் சொல்லுது தன்னுடைய வார்த்தையில் பதறுகிறவனை நீ பார்த்தாய் அவனை நம்புவதை பார்க்கிலும் மூடனை நம்புவது நல்லது ஹலே லூயா இன்றைக்கி இந்த ஜபத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் யாரை நீங்கள் நம்பினீங்கன்னு தெரியுமா மாற்றி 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 பேசுவாங்க திரும்ப திரும்ப பாருங்கள் இது இது ஒரு சாட்சி அல்ல பல சாட்சிகளை சொல்ல முடியும் ஒரு அம்மா வந்து எனக்கு அப்ராடில் இருந்து ஒரு டே எப்பவும் ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைமாக அவங்க கூப்பிட்டே இருக்கிறாங்க என்ன விஷயத்துக்காக கூப்பிட்றாங்க அப்படின்னா ஒரு பொண்ணு அந்த அவருடைய பையனுக்கு அந்த பொண்ணை பார்த்துருக்காங்க அந்த பொண்ணு வந்து பார்த்து மூணு வருஷம் ஆச்சு மூணு வருஷமா அந்த பொண்ணு வந்து சொல்லுது நான் வந்து அவ கட்டின அவரைத்தான் தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லுது நீ கட்டலை அப்படின்னு கேட்டால் எனக்கு ஏன் நீ கட்டலன்னா எனக்கு வேலை ஏன் நீ கட்டலைன்னா எனக்கு அந்த ஊருக்கு வர முடியாதுன்னு இப்படியே கிட்டத்தட்ட மூன்று வருஷமா அந்த பொண்ணு பார்த்து எல்லாமே ரெடி பண்ணதுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு மட்டும் ஒத்துக்கல சரி அந்த பையனோட கொஞ்சம் பேசலான்னா அதுவும் ஒத்துக்கல ஆனா என்ன சொல்லுது நான் யாரை தங்கல் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க அவங்க தான் கல்யாணம் நான் வந்து அந்த அம்மா வந்து ரொம்ப சோகத்தில் அவங்கள என்னால மனசு முடிச்சு சொல்லவும் முடியல டக்குன்னு வார்த்தை சொல்லவும் முடியல நான் என்ன கிஷ் பண்றேன் நேசிக்கிற ஒரு பொண்ணா இருந்தா ஒரு பையனா இருந்தா கல்யாணம் பண்றதற்கு சகல வாய்ப்புகளும் வந்து விட்டா அவங்க கண்டிப்பா நாட்களை தள்ளி சொல்லுங்க ஒரு நாட்களை ஒரு போசன் தள்ளி போடுறாருனாலே வார்த்தையை மாத்துறாருனாலே நான் சொல்கிறேன் அந்த நபருக்கு அதில் ஈடுபாடு ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது ஆனால் கடைசியில் நம்பி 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 ஏமாறுறது யார் அப்படின்னா நிறைய கத்தருடைய பிள்ளைகள் தான் ஏமாந் ஏமாந்து போகிறாங்க நீங்களும் ஒன்றில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க கவனமாக இருங்க ஆண்டவர் எனக்கு ஒரு கிருப்பை கொடுங்க வார்த்தையில் பதறுகிறவனை நான் என்ன பண்ணக்கூடாது கேட்கல சத்தமாக சொல்லுங்கள் மாத்தி மாத்தி பேசுறவங்கள நான் என்ன பண்ணக்கூடாது பக்கத்துல இருக்கிற கைய பிடிச்சி சொல்லுங்க இதோ அடுத்த அடுத்த நாளில் செய்யறேன் திங்கக்கிழமை வந்துருச்சா வெள்ளிக்கிழமை செய்யறேன் வெள்ளிக்கிழமை வந்து செவ்வாய்கிழமை செய்யறேன் செவ்வாய்க்கிழமை வந்துருச்சா நான் சொல்றேன் சாமானியத்துக்கு செய்ய மாட்டேன் அது நடக்குமா கேட்கல என்ன புரியுதா இந்த வார்த்தை நான் எப்படியாவது உங்களுக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை கொண்டு வந்து உங்களை தெளிவுபடுத்தணுன்றதுல ரொம்ப விருப்பமாக ஜோம் பண்ணிட்டு இருக்கிறேன் இந்த செய்திக்காக ஒரு நாள் அல்ல நிஜமாக கத்தருடைய பிள்ளைகளே பல மாதங்களாக இந்த செய்தியை என்னுடைய இருதயத்துக்குள்ளே போட்டு நான் வந்து கத்தரிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன் ஆண்டவரே என் ஜனங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அவேர்னஸ் நான் கொடுத்தே ஆகணும் ஆண்டவரே எப்படியாவது ஜனங்கள் இந்த மனுஷர்கள் மேலே மனுஷனை குறித்த ஒரு அறிவு என் பிள்ளைகளுக்கு கிடைச்சிட்டாங்க அப்படின்னா நான் சொல்கிறேன் இங்கே இருக்கிற அத்தனை வாலிப தம்பியாக இருக்கலாம் தங்கச்சியாக இருக்கலாம் பெரியவர்களாக இருக்கலாம் மனுஷனை குறித்த அறிவு மட்டும் உனக்கு வந்துருச்சு அப்படின்னா ஒன் அடிச்சுக்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை நீ தாங்க கிங் நான் சொல்றேன் நீ எங்க போனாலும் பொழைச்சிருவேன் கத்தர் எங்க போனாலும் உன புழைக்க வைப்பார் இங்க இருக்கிற அத்தனை பேரண்ட்ஸும் உங்க பிள்ளைகளுக்காக ஜெபிக்க கூடிய ஒரே ஜெபம் ஆண்டவரே என் பிள்ளைக்கு மனுஷன் யார் என்ற அறிவை மட்டும் கொடுத்துருங்க ஆண்டவரேன்னு ஜோபம் பண்ணுங்க அவன் எங்க போனாலும் அழகா தப்பிச்சு வந்துடுவான் எங்க போனாலும் தப்பிச்சு வந்துருவான் எங்கேயும் அவன் ஜெயிச்சிருவான் அவ்வளவு சீக்கிரமாக அவனை யாராலும் ஏமாற்றவே முடியாது ஸோ இன்றைக்கி நிறைய பிள்ளைகள் கஷ்டப்படுவதற்கு பாருங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டு வந்து நிற்கிறாங்க கற்பை தொலைச்சிட்டு வந்து நிற்கிறாங்க எதிர்காலத்தை தொலைச்சிட்டு வந்து நிறைய பிள்ளைங்க நிற்கிறாங்க இந்த எதிர்காலத்தை எங்க தொலைச்சாங்க இந்த கற்பை எங்க தொலைச்சாங்க அப்படின்னா வேற எங்கேயுமே இல்லைங்க மனுஷனை சரியா அறிஞ்சுக்காதா இருந்தாங்க தொலைச்சாங்க அதனால் இந்த அறிவு வேணும் அப்படின்னு நினைக்கிறேன் சோ நம்பர் ஒன் முதலாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை யாரை நீங்கள் நம்பக்கூடாது அப்படின்னா தன் வார்த்தையிலே பதறுகிற மனுஷனை நீங்கள் நம்பவே கூடாது இன்னொரு விஷயம் கையை கொடுத்து ஒரு மூணு பேருக்கு சொல்லுங்க பார்க்கலாம் வார்த்தையில் அப்படின்னா நம்ம ஊர் பாஷையின் மாத்தி மாற்றி மாற்றி பேசுகிறவனே மாற்றி மாற்றி உங்க உங்கள் மனசில் ஒரு ஃபிக்ஸ் பண்ணணும் இது நடக்காது இதை பேசி இதுக்காக டைமை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் கேட்கல சத்தமாக சொல்லுங்க இதை பார்க்கறத விட இது இருக்கட்டும் ஒரு பக்கத்தில் உடனே கட் பண்ணிட்டு வாயா மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க நம்ம மாட்டேன் விட்டுட்டு வர வேண்டாம் அது ஒரு பக்கத்துல நம்புற மாதிரி ஓடிட்டே இருக்கட்டும் அதை விட்டுருங்க அவன் நம்புற மாதிரியே காமிச்சிருங்க அதை விட்டுருங்க ஆனா அந்த பக்கத்தையே நீங்க நம்பி இருக்காம நீங்க இன்னொரு பக்கத்துல ட்ரை பண்ணுங்க ஒரு கத்தர் ஏதோ இறக்கம் வச்சு நாலு வருஷம் தாண்டி வந்தாலும் அது கத்தருக்கு சித்தமா இருந்தா ஒருவேளை தடையிருந்தாலும் நடக்கும் ஆனா நீங்க அதை விட்டுட்டு அடுத்ததை மூவ் பண்ணும்போது உங்களுடைய நேரங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் காலை லூயா